வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவண்ணாமலை சிறப்புகள் பகுதி 1. அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள். அண்ணா என்றால் நெருங்கவே முடியாதது என்று பொருள். படைக்கும் கடவுள் பிரம்மனாலும் காக்கும் கடவுள் விஷ்ணுவாலும் அடியையும் முடியையும் நெருங்க முடியாத நெருப்புமலை என்பதால் திரு என்ற அடைமொழியுடன் சேர்ந்து திருவண்ணாமலை எனப் பெயர் பெற்றது. ஹிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபரயுகத்தில் தங்க மலையாகவும், இன்றைய கலியுகத்தில் கல்மலையாகவும் விளங்குகிறது திருவண்ணாமலை. கார்த்திகை தீபத் திருநாளில் சொக்கனுக்கு உகந்த சொக்கப்பனை ஜோதி பிழம்பாக எழுந்தருளியுள்ள சிவபெருமானின் அக்னித்தலமான இத்திருவண்ணாமலைக்கு காந்த சக்தி இருப்பதாக புவியியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். எல்லையில்லாத ஆதியே எல்லாம் உணர்ந்த ஜோதியே திருவண்ணாமலை முக்தியே.